நேற்று இரவு நேரங்கள்ல, நள்ளிரவு நேரத்துல, இன்றைக்கு அதிகாலை நேரங்கள் மற்றும் காலை நேரங்கள்ல பல மாவட்டங்கள்ல கனமழை ரொம்பவே தீவிரமா பதிவாயிருக்கு. இதுல இன்னொன்னு என்ன அப்படின்னா, நிறைய பேர் இந்த தென் மாவட்டங்களுக்கு மழை குறைவுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம சொன்னோம் கண்டிப்பா மழை இருக்குன்னு. தென் மாவட்டத்துல நல்ல ஒரு அருமையான மழை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் தீவிரமாகிட்டே இருக்குங்க. அதனால மற்றவர்கள் சொல்றாங்க தென் மாவட்டத்துல மழை இல்லை அப்படின்னு சொல்லி நம்ப வேண்டாம். தொடர்ந்து நம்ம ஏற்கனவே அந்த அறிவிப்புகள்ல கொடுத்தது அதுதான். வட தமிழ்நாட்டில் வெள்ளம், தென் தமிழ்நாட்டில் வறட்சின்னு சொல்றாங்க ப்ரோ, இது உண்மையா அப்படிலாம் கேட்டீங்க. தென் தமிழ்நாடு என்றைக்கும் வறட்சியாக போகாது. இந்த வருஷம் தென் தமிழ்நாட்டுல நல்ல மழை இருக்குங்க. ஒரு மகிழ்ச்சியான தகவல் நம்ம சேனல்ல இருந்து பார்க்கிறவங்க தென் மாவட்டங்கள் பத்தி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அவங்களுக்கு நம்ம தெளிவுபடுத்திட்டோம். வட தமிழ்நாட்டில் மட்டுமே அதிக மழைங்கிறது இல்லை, தென் தமிழ்நாட்டிலும் நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு காத்திருக்கிறது. அதனால வறட்சி, தண்ணீர் பஞ்சம் இந்த மாதிரிலாம் நமக்கு பேச்சுக்கு இடமே கிடையாது. தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் வடகிழக்கு பருவமழை மிக அருமையாக இருக்கு. எந்தெந்த இடங்கள்ல தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து கரையை கடக்க போகுது, கரையை கடக்கக்கூடிய இடங்கள் எந்தெந்த இடங்கள், எத்தனை கிலோமீட்டர் வேகத்துல சூறாவளி காற்று வீச போகுது. ஏன்னா இந்த மாத இறுதியில புயல் சொல்லியிருக்கோம் இல்லையா, எல்லாருமே அதுக்காக தான் ரொம்ப ஆர்வமா காத்திருக்கீங்க. அந்த புயல் எப்படி இருக்கும்? ஏன்னா முதல் புயல் வங்கக்கடல் பகுதிகளில் உருவாக போகுது. ஒரு புயல் சின்னம் பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஒருவேளை அது கரையை கடக்கும் போது அதனுடைய வேகத்தன்மை குறைஞ்சிருமா அப்படின்னு ஒரு கேள்வி கமெண்ட்ல அருமையான ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. ஏன்னா மார்னிங் வீடியோ நம்ம போட்டிருக்கிறோம், பார்க்கலன்னா போய் பாருங்க. ஏன்னா ஒரு கேள்வி என்ன கேட்டாங்க அப்படின்னா, சரிங்க ப்ரோ, இது கடல் பகுதியில இருக்கிற வரைக்கும் ஒரு தீவிரமான ஒரு புயல் சின்னமாக இருக்கட்டும், இது கரையை கடக்கும் போது அதனுடைய வேகத்தன்மை குறையுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா இதற்கான முழு விளக்கத்தையும் இந்த வானிலை அறிக்கையில் நம்ம பார்க்கலாம். தயவு செய்து நண்பர்களே கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. தொடர்ந்து இந்த வடகிழக்கு பருவமழை பத்தி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோல ஒவ்வொரு வானிலை அறிக்கையில இன்னும் நமக்கு மிக தெளிவா உங்களுக்கு நம்ம தெளிவுபடுத்தி சொல்லிட்டு இருக்கோம். ஒன்னே ஒண்ணுதாங்க, நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டீங்கனாலே எந்த மாதிரியான ஒரு மழை பொழிவு தமிழ்நாட்டுல இருக்கும், புயல்கள் எப்படி இருக்குங்கிறத நீங்க தெளிவா புரிஞ்சுக்க முடியும். வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பும் தொடங்கிய பிறகும் பெரும்பாலான மாவட்டங்களை கனமழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. கடந்த வாரம்லாம் பார்த்துட்டு தானே இருந்தோம். எத்தனை மாவட்டத்துல 12 சென்டிமீட்டர், 15 சென்டிமீட்டர், 18 சென்டிமீட்டர் அவ்வளவு மழை பொழிவு. விழுப்புரத்துல நல்ல மழை தீவிரமாக பதிவானதை பார்த்தோம். அதே மாதிரி தென் மாவட்டங்கள்ல நிறைய பகுதிகள், வட தமிழ்நாட்டுல நிறைய இடங்கள்ல, அதே மாதிரி உள் மாவட்டத்தை கூட மழை விட்டு வைக்கல. 7 சென்டிமீட்டர், 9 சென்டிமீட்டர்னு உள் மாவட்டத்துல கூட மழை வந்ததை பார்த்தோம். அப்போ வடகிழக்கு பருவமழை தொடங்குறதுக்கு முன்பும் தொடங்கிய பிறகும், அதாவது தீபாவளி நாட்கள் மற்றும் தீபாவளி முடிந்தவுடன் வரக்கூடிய நிகழ்வுகள் ரொம்ப வலுவானதாக, சக்தி வாய்ந்ததாக நம்ம பார்க்கப்படுகிறது. ஏன்னா இது வரைக்கும் சும்மா மழையை மட்டும் பார்த்திருந்தோம். ஆனா இதுக்கப்புறம் காற்றையும் கொஞ்சம் சேர்த்து பார்க்க போகிறோம். தீபாவளி பண்டிகை நாட்களிலும் பரவலாக கனமழை இருக்கு. முதல்ல இதை தெளிவுபடுத்திடுறோம். ஏன்னா நிறைய பேர் இன்னும் குழப்பத்திலே இருக்கிறாங்க. பட்டாசெல்லாம் வெடிக்கலாமா ப்ரோ அப்படின்லாம் வேற கமெண்ட்ல போட்டிருந்தாங்க. அதனால தீபாவளி நாட்கள் பொறுத்த வரைக்கும் 19, 20, 21 இந்த நாட்கள் பொறுத்த வரைக்கும் மழை இருக்கதாங்க செய்யும். விட்டு விட்டு மழை வரும். அதாவது காலையில ஆரம்பிச்ச மழை இரவு வரைக்கும் வருமான்னு கேட்டா அப்படி கிடையாது. இடைவெளி விட்டு பரவலாக நமக்கு மழை இருக்கும். அதிகாலை காலையில மழை இருக்கும். அப்புறம் பகல்ல கொஞ்சம் வான மேகமூட்டமாக காணப்படும். மீண்டுமாக மாலை இரவு நேரங்களில் சாரல் மற்றும் மிதமான மழை, கடலோர மாவட்டங்களில் சற்று வலுவான கனமழைகளும் ஆங்காங்கே எதிர்பார்க்கலாம். காரணம், வடகிழக்கு பருவமழை நமக்கு தொடங்கியாச்சு. இதனாலதான் நமக்கு மழை பொழிவு தீபாவளி நாட்கள்ல தொடர்ந்து பதிவாகிட்டு இருக்கு. சரி, இந்த புயல் பத்தின தகவல் கொஞ்சம் மிக விரிவாக பார்க்கலாம். ஏன்னா புயல் கரையை கடக்கும் போது அதனுடைய வேகத்தன்மை குறைஞ்சிருமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நிச்சயமா அதையும் பார்ப்போம். வங்கக்கடலில் அக்டோபர் 24ங்க, தேதி குறிச்சிக்கோங்க. அக்டோபர் 24ல குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. 24, 25 தேதிகளில் எப்படியும் ஒரு தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் தீபாவளி முடிஞ்சோடனே உருவாகிரும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. சரி, இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் எப்பொழுது வலுப்பெறும்? அதாவது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக. ஏன்னா ஒரு தாழ்வு பகுதி அப்படிங்கிறது வந்து அதனுடைய வேகத்தன்மை 40லேருந்து 50 கிலோமீட்டராக இருக்கும், அல்லது 40 குறைவாக இருக்கும். ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்று சொல்லும்போது அதனுடைய வேகத்தன்மை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக 70 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அதுதான் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தினுடைய வேகத்தன்மை பொறுத்த வரைக்கும். ஆகவே அக்டோபர் 25ஆம் தேதி மேலும் வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும், அக்டோபர் 27ஆம் தேதி அன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் வலுப்பெற்று படிப்படியாக இது புயல் சின்னமாகவும் வலுப்பெறும். ஒரு புயல் அப்படின்னு சொல்லணும்னா நம்ம ஏற்கனவே இதை பலமுறை நம்ம சேனல்ல சொல்லியிருக்கிறோம். ஒரு புயலுக்கு தேவை குறைஞ்சபட்சம் 90 கிலோமீட்டர் வேகம் இருக்கணும். ஒரு 90 கிலோமீட்டர் எந்த ஒரு தாழ்வு பகுதி வலுப்பெற்று தாழ்வு மண்டலமாக மாறிய பிறகு 90 கிலோமீட்டர் வேகத்துல எப்போ நமக்கு உருவாகுதோ அப்போதான் அதை நம்ம புயலாக கருதப்படும். அப்போ குறைஞ்சபட்சம் அதனுடைய வேகத்தன்மை ஒரு புயலுக்கு 90 கிலோமீட்டராவது இருக்கணும். அப்போ இது 90 கிலோமீட்டராவது குறைஞ்சபட்சம் இருக்குமான்னு கேட்டா கண்டிப்பாக அக்டோபர் இறுதியில், அதனாலதான் இதை புயல் சின்னம் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். 90 முதல் 110 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் வங்கக்கடல் பகுதிகளில் இருப்பதற்கான சாதகமான சூழ்நிலைகள் இப்போ வரைக்கும் நமக்கு காத்திருக்கிறது. சரி, இது ரொம்ப தீவிரமாக இருக்குமா? 150, 160, 170 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் போகுமானா தற்போ வரைக்கும் கிடையாது. இப்போ வரைக்குமே வந்து அப்படிப்பட்ட வேகத்தன்மை கிடையாது.
90லேருந்து 110 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் அதிகபட்சமாக எதிர்பார்க்கப்படுது. ஆனா இது கரையை நெருங்கும் பொழுது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கரை கடப்பது எங்கே, எந்த இடத்துல கரை கடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் பார்ப்போம். நம்ம சேனல் தினந்தோறும் பார்க்குறவங்களுக்கு தெரியும். கொஞ்ச நாள் முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம், ஒரு தாழ்வு பகுதி வந்து சென்னைக்கும் நெல்லூருக்கும் இடையே கரை கடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத பத்தி ஏற்கனவே நம்ம பேசியிருந்தோம். இப்போ அது தாழ்வு பகுதிங்கிறது வந்து கொஞ்சம் வலுவடையுது. அதனாலதான் இது நம்ம ஒரு புயல் சின்னமாக இப்ப பார்க்கிறோம். சரி, எங்க கரையை கடக்கும்? இப்பவும் அதே தான் நம்ம சொல்றோம். சென்னை விஜயவாடா, சென்னையிலிருந்து விஜயவாடா, ஆந்திர, தெற்கு ஆந்திர பகுதிகள் இடையே, சென்னைக்கும் விஜயவாடாக்கும் இடைப்பட்ட பகுதி நெல்லூருக்கு அருகே நம்ம எல்லாருக்குமே தெரியும். சித்தூர், திருப்பதி, நெல்லூர், ஓங்கோல் போன்ற இடங்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும், தெற்கு ஆந்திர பகுதிகள். இங்க வந்து இந்த புயல் சின்னம் கரை கடப்பதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. நெல்லூருக்கு அருகே கண்டிப்பா இது வந்து கரை கடக்கலாம் என்று தற்போது வரைக்கும் எதிர்பார்க்கிறோம். அப்போ தெற்கு ஆந்திராவுக்கு, அதாவது நெல்லூருக்கு அருகே போகுது அப்படின்னா அப்போ நமக்கு மழை குறைஞ்சிருமான்னு கேட்டா அதுதாங்க கிடையாது. ஏன்னா தமிழகத்தை ஒட்டி வந்துதான் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் பொறுத்த வரைக்கும் கரை கடக்கக்கூடும். ஆகவே இது வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு புயல் சின்னமாக வலுப்பெற்றாலும் கரையை நெருங்கும் பொழுது அதனுடைய வேகத்தன்மை கொஞ்சம் குறைத்து ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே கரை கடக்கும் என்று தான் எதிர்பார்க்கிறோம். ஏன்னா இது வங்கக்கடல்ல புயல் சின்னமாக உருமாறலாம். ஆனால் கரையை கடக்கும் பொழுது இது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக, அதாவது தரைக்காற்று பலமாக இருக்கும். ஒரு 50 முதல் 80 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் தரைக்காற்று பலமாக இருக்கும். மழை பொழிவு ரொம்ப தீவிரமா இருக்கும். எந்த அளவுக்கு காற்று குறைவாக இருக்கோ அந்த அளவுக்கு மழையினுடைய தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்கும். காற்று அதிகமாக இருந்துச்சுன்னா எந்த இடத்துல கரையை கடக்குதோ அந்த இடத்துல மட்டும் அதிகமா மழை பதிவாகிட்டு மற்ற இடங்கள்ல குறைவான மழையா இருந்துரும். ஆகவே நமக்கு வந்து காற்று அதிகமா இருக்கும்போது எந்த இடத்துல கரை கடக்குதோ அந்த பகுதிகளில் மட்டும்தாங்க அதிக மழை இருக்கும். ஆனா இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று கரையை கடக்கும் பொழுது காற்று குறைவு, ஆனா மழை ரொம்ப அதிகம். அதனாலதான் வடகிழக்கு பருவமழை தொடங்கும் போதே நம்ம சொல்லியிருந்தோம், மிக கனமழை முதல் அதி கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது அப்படின்னு. ஏன்னா ஆரம்பமே வந்து கடலோர மாவட்டங்கள் சற்று வெள்ளத்தில் தத்தளிக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இப்பவே நமக்கு நிறைய மாவட்டங்கள்ல போதுமான அளவு மழை வந்துருச்சுங்க. இப்பவே நமக்கு நிறைய மாவட்டங்கள்ல போதுமான அளவுக்கு மழை வந்தாச்சு. இதுக்கப்புறமும் 15 சென்டிமீட்டர் 20 சென்டிமீட்டர் மழை வந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா வடகிழக்கு பருவமழையை இனிமேதான் நமக்கு தொடங்க போகுது. அதுக்கு தொடங்குறதுக்கு முன்னாடியில இருந்தே நிறைய மாவட்டங்கள் நமக்கு தெரியும் 15 சென்டிமீட்டர் 10 சென்டிமீட்டருக்கு மேலாக அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகி இருக்கிறது. அதனால இந்த தாழ்வு பகுதியினால எங்க பாதிப்புகள் மற்றும் ஆபத்துகள் இருக்கும் அப்படின்னா வட தமிழ்நாடு தான். தென் தமிழ்நாடு பிரச்சனை இல்லை. தென் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் தீபாவளி வரைக்கும் மழை இருக்கு. அதுக்கப்புறம் அப்படியே வானம் மேகமூட்டமாக மிதமான மழை, சாரல் மழைன்னு போயிடும். மதுரையிலேருந்து குமரி வரைக்கும் தீபாவளி வரை நமக்கு மழை இருக்கு. அதுக்கப்புறம் தீபாவளி முடிந்து 23ஆம் தேதி வரைக்கும், அக்டோபர் 23ஆம் தேதி வரைக்கும் மதுரை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா தென் மாவட்ட பகுதிகளில் நமக்கு மழை எதிர்பார்க்கலாம். ஆனா நமக்கு வந்து தீபாவளி முடிந்த பிறகுதான் வட தமிழ்நாட்டில் ரொம்ப அதிக மழை பொழிவு காத்திருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில சற்று தீவிரமான வலுவான மழை பொழிவுகள் அக்டோபர் இறுதியில அதிகமா இருக்க போது மிக கனமழை முதல் அதி கனமழை வரை எதிர்பார்க்கலாம். வடகிழக்கு பருவமழையை சாதாரணமா எடுத்துடாதீங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நேரத்துக்குள்ள இருக்கிறோம். சென்னை மக்கள் உஷாராகிடுங்க. ஏன்னா நமக்கு நேரம் கிடையாது. போன மாதம் அதற்கு முந்தைய மாதத்திலிருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் அதிக மழை வரும்னு. எத்தனை பேர் நீங்க அதிக கனமழை எதிர்கொள்றதுக்கு தயாராக இருக்கீங்கன்னு தெரியல. தாழ்வான பகுதிகள் கண்டிப்பாக வெள்ளத்துல மிதக்கும். அக்டோபர் இறுதியில வட தமிழக கடலோர மாவட்டங்கள், அதாவது கோஸ்டல் ஏரியாஸ், கடலோர பகுதிகள் முழுவதுமாக கடும் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக காணப்படும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. வட தமிழ்நாடு தான் சற்று அதிகமாக பாதிக்கப்படும். அதிலும் குறிப்பா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு கொஞ்சம் பாதிப்புகள் அதிகமாக இருக்க வாய்ப்பு இந்த மாத இறுதியில. ஆகவே இந்த புயல் சின்னம் நீங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் நம்ம பதில் கொடுத்திருந்தோம்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் சுருக்கமா அப்படியே பார்த்துடலாம். புயல் பொறுத்த வரைக்கும் குறிப்பாக அதாவது தாழ்வு பகுதி அக்டோபர் 24, அதுக்கப்புறம் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் பொறுத்த வரைக்கும் அக்டோபர் 26, 27 காற்றழுத்த தாழ்வு மண்டலம், 28 புயல் சின்னம், 29 தேதிகளில் கரையை கடக்க தொடங்கி சென்னைக்கும் விஜயவாடாவுக்கும் இடையே கரையை கடந்து அதற்கு நெல்லூருக்கு அருகே கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக நம்ம எதிர்பார்க்கிறோம். நீங்க வந்து புயலா கரையை கடக்குமா அல்லது தாழ்வு பகுதியாக கரை கடக்குமான்னு கேட்டீங்க. தாழ்வு பகுதி அதாவது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தரை காற்றுடைய வேகம் பொறுத்த வரைக்கும் 50 முதல் 70 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் இந்த அளவுல நமக்கு காற்று வீசி மழை வந்து அதிகமாக கொட்டி தீர்க்கும், சென்னையும் அதிகமாக பாதிக்கப்படும் அப்படிங்கிற தகவலை தெளிவா இப்ப நம்ம சொல்லிட்டோம். வட தமிழ்நாடு கண்டிப்பா பாதிக்கப்படும். உள் மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்கள்ல பரவலாக மழை இருக்கு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடிலும் ஆங்காங்கே பரவலாக நல்ல மழை கிடைக்கும். ஆனா இது வந்து வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்கிறது அப்படிங்கிறதுனால வேலூர் வரைக்கும் மழை எதிர்பார்க்கலாம். மற்றபடி உள் மாவட்டத்துல வானம் மேகமூட்டம் மற்றும் மிதமான மழையா இருக்கும். ஆனா இப்ப அடுத்து வரக்கூடிய இந்த அக்டோபர் 23ஆம் தேதிக்குள்ள உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் அதிக மழை காத்திருக்கு. ஆகவே இந்த வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தியிருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் இன்றைக்கு அதிகாலையில நம்ம பார்த்தோம். கோவை மாவட்டங்கள் நல்ல மழை கிடைச்சது. இன்றைக்கும் நல்ல ஒரு மழை தீவிரம் கிடைக்கும். மாலை, இரவு மற்றும் நள்ளிரவிலும் தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மற்றும் வட தமிழக கடலோரத்தில் பரவலாக விட்டுவிட்டு கனமழையானது ரொம்ப தீவிரமாக எதிர்பார்க்க முடியும். ஆகவே உருவாகக்கூடிய தாழ்வு பகுதி மிக முக்கியமானது அப்படிங்கிறதை நம்ம தெளிவுபடுத்திடுறோம். நீங்க நண்பர்களே மறக்காம லைக் பண்ணுங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணணும். அப்பதான் நம்ம வந்து மழையிலேருந்து நம்ம தப்பிக்க முடியும். எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்கள், உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க.